அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா குட்டி சுட்டீஸ்ன்னு ஒண்ணு போடுறாங்க. அது என்னடா குட்டி சுட்டீஸ் அப்படின்னா எப்படின்னு பாருங்க. அதான் அதான் வந்துருந்துச்சு வாட்ஸ்அப்ல தான் இப்பதான் எல்லாமே வருதே. அதாவது வந்து நம்ம வீட்டு மானத்தை நம்மளே போய் கப்பல் ஏத்தனோம்னா அதுக்கு பேரு சொல்வதெல்லாம் உண்மை. நம்மளுடைய பிள்ளைங்களை வச்சு கப்பல் ஏத்தி விட்டோம்னா அதுக்கு பேரு குட்டி சுட்டீஸ் சொல்லக்கூடிய நிலைமை இருக்கா இல்லையா? அதுல கேக்குறாங்க, கணவன் மனைவிக்கு மத்தியில மட்டும் நடக்கக்கூடிய அந்தரங்கமா நடக்கக்கூடிய செயல்பாடுகள் வரைக்கும் பிள்ளைங்க சொல்லுங்க, கேட்டுக்கிட்டு தாய் தந்தையரும் கேட்டு சிரிக்கிறாங்க. பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு மானத்தை இழந்த ஒரு நிலைமைன்னு பாத்தீர்களா? தன்னுடைய வீட்டில் நடக்கக்கூடிய அந்தரங்க பிரச்சனைகளை அந்த குழந்தைகள் சொல்லுகின்றது. உங்க அப்பா உங்க அம்மா எப்படி இல்லாம அடிப்பாரு, அது இப்படி அடிப்பாரு, கோவம் வந்தா எப்படி திட்டுவாரு, இப்படி எல்லாம் திட்டுவாரு, அப்படியா அப்படிதாம்மா திட்டுவாரு, அதாவது ரொம்ப நம்ம வந்துகிட்டு அவார்டு கொடுத்த மாதிரி ஆனந்தம் அடைகின்றார்களே, எப்படின்னு பாத்தீங்களா? அப்ப உங்களுடைய மானத்தை இப்படி கரையேற்றக்கூடிய கப்பல் ஏற்றக்கூடிய ஒரு நிலைமை நடக்குதே. இதை குழந்தைகளுக்கு ட்ரைனிங் வேற கொடுக்குறாங்க. எப்படிப்பட்ட கொடுமைன்னு பாருங்க. ஆனால் islam என்ன சொல்லுது? எந்த அளவுக்கு வந்து நம்மளுடைய குழந்தைகளை அப்படி கரெக்டா ட்ரைனிங் கொடுத்து வளர்க்க வேண்டும் என்பதை பற்றி ஒழுக்க விழுமியங்களை islam எப்படி கற்றுக் கொடுக்குதுன்னு பாருங்க. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான், உங்களுடைய குழந்தைகள் தான், உங்களுடைய பெத்த பிள்ளைகளாக இருந்தாலும் உங்களிடத்துல வருவதற்கு மூன்று நேரங்கள்ல அனுமதி பெற வேண்டும். மூன்று வேளைகள்ல நம்ம வீடு தான், இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் உள்ள நுழைஞ்சிட்டு போயிடலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் உங்களுடைய குழந்தைகள் தாய் தகப்பனார்ட்ட வர்றதுக்கு கூட மூன்று வேளைகள் அனுமதி பெற வேண்டும். அது என்ன மூணு வேளை? சுபுவுக்கு முன்னாடி வர்றதாக இருந்தால் நீங்க வேற மாதிரி இருப்பீங்க, அவங்க பொசுக்குன்னு உள்ள வந்துடக்கூடாது, அனுமதி பெற்று உள்ள வர வேண்டும். அதே மாதிரி இஷாவுக்கு அப்புறம் நீங்க படுக்கை அறைக்கு போயிருவீங்களே, அப்ப உள்ளே நுழைவதாக இருந்தால் முறையாக அனுமதி பெற்றுத்தான் உள்ளே வர வேண்டும். மூன்றாவதாக, நீங்கள் பகல் நேரத்தில் அந்த வெயிலின் தாக்கத்தினால ஆடைகளை கலைந்து உபரியான ஆடைகளோடு இருப்பீங்கல்ல, ஆடை கொஞ்சம் கம்மியா ஏன்னா வந்துகிட்டு வெக்கையில ட்ரெஸ்ஸுகளை கலைஞ்சிருப்பீங்க, அந்த நேரத்தில் வருவதாக இருந்தாலும் என்ன செய்ய வேண்டும்? அவர்கள் அனுமதி பெற்றுத்தான் வர வேண்டும். எப்படி பாருங்க islam எப்படி கத்துக் கொடுக்குது பாருங்க. இந்த மாதிரியான விஷயத்தை வெளியே போய் சொல்ல வச்சிடாத அப்படின்னு ட்ரைனிங் கொடு. உள்ள வந்துருச்சுன்னா என்ன ஆகும்? இது போன்ற தவறான பார்வைகள் அவர்களுடைய எண்ணத்தை மாற்றுமா இல்லையா? அதை நம்மளே அந்த பிள்ளைங்களை கெடுத்து நாசம் பண்ற மாதிரி ஆகுமா இல்லையா? அப்ப யாருக்கு வந்து இது போன்ற மறைவிடங்கள் பற்றிய தெரிவுகள் இருக்கின்றதோ அந்த குழந்தைகள் அவங்க வந்து தங்களுடைய தாய் தந்தையர்கிட்ட வர்றதாக இருந்தாலும் இந்த மூன்று நேரங்கள் அனுமதி பெற வேண்டும் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டுகின்றான் என்றால், இவங்க என்ன செய்யறாங்க? அப்படி அந்த குழந்தைகளுக்கு கண்டதுகளையும் சொல்லி கொடுத்து அதை கொண்டு போய் அப்படியே கக்க வைக்கக்கூடிய ஒரு நிலைமையை பார்க்கின்றோம். இது எவ்வளவு பெரிய இழிவு.
இந்த மாதிரியான நிகழ்ச்சிகளையும் குடும்பத்தோட உட்கார்ந்து பார்க்கக்கூடிய ஒரு கொடுமை நடக்கின்றது. அப்ப நம்மளுடைய குழந்தைகளுக்கும் நீங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செக் பண்ணணும். நாங்க என்ன பேசுறோம், நாங்க என்ன மாதிரி எல்லாம் இருக்கிறோம் அம்புடி நீயும் பாரு, பார்த்துட்டு நீ ஊர்ல போய் பறையடிச்சு விட்டுரு, அதான் அர்த்தம் அதுக்கு. அப்ப நாளைக்கு நம்மளுடைய குழந்தைகள் இது போன்ற விஷயங்கள்ல எந்த மாதிரியாக நடந்து கொள்வார்கள் என்ற என்ன ஓட்டம் வேண்டாம். கடந்து சிரிக்கிறதுக்காக பார்க்கின்றார்கள். ஆனால் அது மிகப்பெரிய ஒழுக்க கேட்டின் பக்கம் நம்மளை தள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு அது நம்மளை ஆளாக்கி விடுகின்றது என்று நினைத்தார்களா? கிடையாது. இப்படி ஓடுகின்றது குட்டி சுட்டி சென்று.